வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு 6 வகையான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, ஊத்தப்பம், பொங்கல் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க அந்த 6 வகையான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 5 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பருப்பு வச்சு விசில் வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 7லேருந்து 8 வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுட்டு இருக்கையிலே ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேணாம், ஒரு சொட்டு விட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இதை அப்படியே வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு பார்க்கலாம். பொடியாகவே அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. தனியாக இருக்கட்டும். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து ஒரு 5 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் இது மூணும் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து வீட்டில் வச்சுருக்கிற சாம்பார் தூள் இல்லை குழம்பு தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
சாம்பாரோட திக்னஸ் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மஞ்சத்தூள் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருலாம். நல்லா கலந்துட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். கரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா நல்லா மிக்சிங் ஆயிரும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சு, கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கப் வந்து மெஷரிங் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு முழு ராகி சேர்த்துக்கலாம். இப்போ அதே டம்ளரில் 60 குருவை அரிசி சேர்த்துக்கலாம். இது வந்து பாரம்பரிய அரிசி. இப்போ அதே டம்ளரில் தங்க சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அது வந்து 2 டம்ளருக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து நார்மல் அரிசி சேர்க்கறதுக்கு பதிலாக நான் வந்து இந்த அரிசி சேர்த்துருக்கேன். இதுவும் பாரம்பரிய அரிசி தான். இது வந்து நார்மலாக நம்ம இட்லி தோசை எல்லாமே சூப்பராக இருக்கும். சாதமாகவும் வடிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது வந்து 2 டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ எந்த டம்ளர் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நார்மலாக நம்ம எப்படி இட்லி தோசைக்கு அரைப்போமோ உளுந்து தனியாகவும் அரிசி தனியாகவும் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சி நல்லா 8 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஆட்டி உப்பு போட்டு கரைச்சி நல்லா புளிக்க விட்டு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இட்லியாக ஊற்றிக்கலாம். இதில் வந்து தோசையும் நீங்கள் ஊற்றிக்கலாம், நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இப்போ நம்ம இட்லியாக ஊற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம இட்லியாக ஊற்றிக்கலாம். மாவு வந்து பொங்குனதுக்கப்புறம் ரொம்ப அப்படியே அடித்து கலக்க வேணாம், லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஆவி பறக்க இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கையிலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. டயபெட்டிக்காக இருக்கிறவங்களுக்கு அருமையான இட்லி. இப்போ அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி அருமையான சாம்பார். ஸோ சின்ன பிள்ளைகளுக்குலாம் இது மாதிரி கொடுங்க. சின்ன வயசுலேருந்தே கொடுத்துட்டு வரும்போது நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. நல்ல பாரம்பரிய அரிசி சேர்த்துருக்கிறதுனால அதில் உள்ள சத்துக்களும் கிடைக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம்.
இது கூடவே ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன பச்சை மிளகாயாக இருக்கிறதுனால ஒரு 6லேருந்து 8 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். தண்ணி ஊற்றக்கூடாது. தேவைப்பட்ட தண்ணி தெளித்து தெளித்து ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. தண்ணியே நான் கொஞ்சம் கூட ஊற்றலை. தெளித்து தெளித்து அரைச்சிட்டு இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அதாவது ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருக்கணும். இப்போ நமக்கு அருமையான கெட்டி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். விருப்பப்பட்டால் நீங்கள் இதை தாளிச்சிக்கலாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம் அந்த தேங்காய். இப்போ அமர்த்திடலாம் கேஸை. அந்த சூட்லேயே வந்து தேங்காய் நல்லா வெந்துடும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திட்டேன். கேஸ் அமர்த்திட்டு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஆறுனதும் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா அரைச்சாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ எப்பயும் போல் கடுகு, உளுந்து, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த பொருட்கள்லாம் நெய்யில் வதக்கும் போது நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும்.
இப்போ இதில் 10 வரமிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வரமிளகா நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கருக விட்டுறாமல் வறுக்கணும், இல்லைன்னா சாம்பார் கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சீக்கிரமாகவே வறுபட்டுரும், அதான் கடைசியில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக 2 பரட்டு பரட்டிட்டு கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோதான், கேஸ் அமர்த்திடலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக இருக்கணும். அப்படியே அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், சும்மா ஒரு 4-5 வெந்தயம் சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, இதை சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாயை 2ஆக கீறிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இது வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது நல்லா மசிஞ்சு வரட்டும். மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கிரும். இப்போ தக்காளி குழைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு 3 கத்திரிக்காய், ஒரு மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு. இது கூட நீங்கள் கேரட் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். கேரட்டு மஞ்சள் பூசணிக்காய் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை ப்ளைனாக பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வேகிறதுக்கான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும்.
மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா மசிகிற அளவுக்கு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெந்த பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் புளி கரைசல் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்க விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ அமர்த்திடலாம். மேலாப்பில் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அமர்த்திடுங்க. அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்குலாம் நீங்கள் இது மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட் பிடிச்சவங்க நீங்கள் சாதத்தில் கூட இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம புளி ஊற்றி இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடையில இதில் முருங்கைக்காலாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இட்லி தோசை பொங்கல் எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அரை கப்பு பருப்புக்கு பாருங்கள், இதுவே ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். 4 பேருக்கு 3 வேளை வச்சு சாப்பிட்லாம் அந்த சாம்பார். அவ்வளோ சாம்பார் வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் தாராளமாக சாப்பிட்லாம் இந்த அளவுக்கு சாம்பார் செஞ்சிங்கன்னா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் போல் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்து மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 5 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதேமாதிரி பெரிய பல்லாக ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 5லேருந்து ஒரு 6 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். அதேமாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து தாராளமாகவே விட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சைடிஷ் வந்து நல்லா தண்ணியாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா அதிகப்படுத்திட்டு குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் இறங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சால்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு அருமையான சால்னா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்துருச்சு பாருங்க. கன்சிஸ்டன்சியும் அழகாக சூப்பராக இருக்குது. கரெக்டான லெவலில் இருக்குது. இது வந்து இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு கடாயை எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். கடுகு, சீரகம், வெந்தயம், உளுந்து இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கவும் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தூள் வச்சுருந்தீங்கன்னா தூளாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். பொரிஞ்சிருச்சுன்னா சாம்பாரோட ஊறிடும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய், 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக பொட்டுக்கடலை, இது ரெண்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. கொதிய ஆரம்பிக்கவும் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா பச்சை வாசனை போக கொதிக்க விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்னஸ் ஆகிக்கிட்டே வரும். அதனால் பக்கத்தில் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா கெட்டி ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து மாறும், சலசலன்னு போயிடும். அதனால் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா சுடு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நுர கட்டி வருது. இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக வந்து சாம்பார் தூள், அது கடையில் இருக்கும் இல்லையா, கடையில் விற்கிற சாம்பார் பொடி, அதை வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதை சேர்த்து கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ அவ்வளோதான். பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு இல்லாத உடனடி சாம்பார். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.